Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி 2 ஸ்பூன் கடலை மாவு வச்சு ஒரு சத்தான பானம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ உள்ள கிளைமேட்டு விண்டருக்கு ஏற்ற ஒரு ரெசிபி. குடிக்கும்போதே தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். கடலை மாவை அந்த நெய்லேயே நம்ம வறுத்தெடுக்கணும். கடலை மாவோட பச்சை வாசனை போய் லைட்டாக ஒரு நிறம் மாதிரி வரும். அது வரையும் நம்ம இதை வறுத்தெடுத்துக்கலாம். தீயை குறைச்சி வச்சு ஒரு 3-4 நிமிஷம் வறுத்தெடுத்தோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். தீயை கூட்டி வச்சு செஞ்சிங்கன்னா மாவு சீக்கிரமாகவே கரிஞ்சிரும். அதனால் கண்டிப்பாக சிம்மில் வச்சே தான் செய்யணும். மாவு நல்ல ஒரு நிறம் மாதிரி வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் லைட்டாக பொன்னிறமாகி வந்ததும் இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி, 2 பிஞ்சு போல் நல்ல மிளகு தூள் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே முதல்ல ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் இது போல் நல்லா கலந்து எடுக்கணும். இது கூடவே பொடியாக நறுக்கின முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு கோல்டு காஃபி இருக்க வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்காம தான் செய்கிறேன். இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற 2 ஸ்பூன் கடலை மாவுக்கு 1/2 லிட்டர் அளவு பால் ரொம்பவே கரெக்டாக இருக்கும்.
சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
நம்ம சேனலில் நிறைய சம்மர் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா வந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி. இது ஒரு ஹெல்த்தியான விண்டர் ட்ரிங்க்ஸ், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சுவையும் நல்லாயிருக்கும்,
தொண்டைக்கு இதமாக ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அடுத்ததாக இது கூடவே இனிப்புக்காக வேண்டி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம்.
இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், கையில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை இது போல் கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு பால் நல்லா கொதிச்சு வரணும். ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை வந்து கொதிக்க விடணும் சிம்மில் வச்சு. அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதனால் அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் கொதிக்க விடும்போது கொஞ்சம் திக்காகி நல்லா க்ரீமியாகி வரும். இது போல் ரெடியாகி வந்ததும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம இதை அப்படியே விட்டுறலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான winter special healthy drink ready friends. நான் இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். தொண்டைக்கு எதமாக உங்களுக்கு சளி இருமல் இருந்தால் கூட இது ஒரு நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். அது இதுன்னு நிறைய பொருள் சேர்க்கவே இல்லை. 2 ஸ்பூன் கடலை மாவு பால் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க். கண்டிப்பாக நீங்கள் இதுவரை ட்ரை பண்ணதில்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.